அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தான் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானின் இராணுவ தளபதி அசீம் முனீரும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பும் அமெரிக்கா சென்று ட்ரம்பை சந்தித்தனர். பாகிஸ்தானில் எதிர்க்கட்சிகள் அசீம் முனீரை SALES MAN ASIM MUNIR பாகிஸ்தானை அமெரிக்காவுக்கு விற்று விட்டார் என்று கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒருபுறம் இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் ஆபரேஷன் சிந்தூர் போரில் நாங்கள் தான் வெற்றி பெற்றோம், இந்தியாவின் விமானங்களை நாங்கள் வீழ்த்தி விட்டோம் என்று பெருமை பேசுகிறார்கள். இன்னொரு பக்கம் சவுதி அரேபியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்து கொண்டு இஸ்லாமிய நாடுகளிலே எங்கள் நாடு தான் அணு ஆயுதம் உள்ள நாடு, என்னை தொட்டால் சவுதி அரேபியாவை தொட்டது போலவும் சவுதி அரேபியாவை தொட்டால் என்னை தொட்டது போலவும் என்று வீரவசனம் பேசிக் கொண்டிருந்த ஷபாஸ் ஷெரீப் மற்றும் அசீம் முனீர் பாகிஸ்தானை எந்த நிலையில் வைத்திருக்கிறார்கள் என்பது தற்போது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பாகிஸ்தான் மிக மோசமான நிலையில் இருப்பதால் பாகிஸ்தான் இவ்வளவு நாள் இயங்கி வந்த எம்என்சி கம்பெனிகள் மா mass exodus of U S M N C companies என்று ஒரு அதிர்ச்சி தரும் தகவலும் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் பாகிஸ்தானில் நுகர்வோர் சந்தை என்பதே முற்றிலும் சீரழிந்து விட்டது. பொருளாதாரம் நாசமாய் போய்விட்டது. பாகிஸ்தானில் உள்ள மக்களுக்கு நுகர்பொருள் வாங்குகின்ற சக்தி இல்லை. அதாவது சந்தை இருக்கிறது, நுகர்வோர் இல்லை. எனவே அங்கிருந்து அமெரிக்காவிலிருந்து பல ஆண்டுகளாக இயங்கி வந்த மல்டிநேஷனல் கம்பெனிஸ் ஒவ்வொன்றாக முண்டியடித்து கொண்டு ஸ்டாம்பீட் எக்ஸிட் என்பது போல வெளியேறிவிட்டன. குறிப்பாக முப்பது வருடமாக பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த பிராக்டர் கேம்பிளர் என்ற கம்பெனியானது அங்கிருந்து வெளியேறிவிட்டது. அதேபோல் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாகிஸ்தானில் செயல்பட்டு வந்த மைக்ரோசாஃப்ட் வெளியேறிவிட்டது மற்றும் செல் முற்றிலுமாக சோல்ட் அவுட் செய்துவிட்டு வெளியேறிவிட்டார்கள். இதை தவிர டெலினார், ஊபர், கரீம் மற்றும் பார்மாசூட்டிக்கல் ஜெயின்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற பிவிசர், பேயர், செனோஃபி எல்லாம் முண்டியடித்து கொண்டு ஒவ்வொருவராக பாகிஸ்தானை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இது mass exodus of M N C companies என்று சர்வதேச அளவில் பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு பாகிஸ்தானின் பொருளாதாரம் மிகவும் மோசமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக பாகிஸ்தான் என்ன செய்தது என்றால், சீனாவின் ஒரு காலனி நாடாக பாகிஸ்தான் மாறியது.
அதாவது கௌடா துறைமுகத்தையே சீனாவுக்கு தாரை வார்த்தது. அதை தவிர பலூச்சிஸ்தானில் ரெண்டாயிரம் ஏக்கரை சீனாவிற்காக நாற்பத்தைந்து வருடம் லீஸுக்கு விட்டுவிட்டது. அங்கு சீனாவின் தொழிலாளர்கள் மற்றும் சீனாவின் பாதுகாப்பீர்கள் பணிபுரிய பலூச்சிஸ்தான் விடுதலை அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி பல பேரை அவர்கள் கொன்றுவிட்டனர். இந்த நிலையில் பாகிஸ்தான் கடனை கட்ட முடியவில்லை என்று சிபிஇசியிலிருந்து சீனா விலகிவிட்டது. தற்போதைய நிலை என்ன? தற்பொழுது பாகிஸ்தான் விற்பதற்கு விற்பதற்காக எதுவுமே இல்லை. பாகிஸ்தான் நாட்டை தவிர எதையும் விற்க முடியாது. ஆனால் பாகிஸ்தான் தன் நாட்டை விற்க முடியாது. அதற்கு பதிலாக பாகிஸ்தான் பலூச்சிஸ் மாகாணத்தையே ட்ரம்புக்கு தாரை வார்த்து தந்துவிட்டது. இது குறித்து எதிர்கட்சியில் கடுமையான விமர்சனம் செய்கையில் அசீம் முனீர் என்பவர் ஒரு சேல்ஸ்மேன் போல ஒரு பெட்டியை தூக்கிக் கொண்டு ட்ரம்பை சந்திக்க அமெரிக்கா சென்றார். உடன் சென்றவர் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப். எப்படி ஒவ்வொரு சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் என்பவர் போல பல சாம்பிள்களை ஒரு பெட்டியில் வைத்துக்கொண்டு கடை கடையாக செல்வார்கள். சென்று சாம்பிளை காட்டி விற்பனை செய்வார்கள். அதே போல அசீம் முனீரும் ஒரு சேல்ஸ்மேன் பாகிஸ்தான் செல்லுகின்ற ஒரு பெட்டியை எடுத்துச் சென்று ட்ரம்பை சந்தித்தார்கள். ட்ரம்பிடம் தனியறையில் பாகிஸ்தான் பிரதமரும் ஷபாஸ் ஷெரீப் மற்றும் ட்ரம்பும் கதவை சாத்தி கொண்டு ஒரு சில மணி நேரம் பேசிவிட்டு வெளியே வந்தனர். அதன் பிறகு அசீம் முனீர் தன்னிடம் கொண்டு வந்த பெட்டியை எடுத்து அதை திறந்து காட்டி அதிலுள்ள பலூச்சிஸ்தானில் கிடைக்கின்ற ரேர் எர்த் மெட்டல்ஸை அவருக்கு காட்சிப்படுத்தி சாம்பிள்ஸ் காட்டினார். இதையெல்லாம் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், பலூச்சிஸ்தானை உங்களுக்கு தருகிறோம், நீங்கள் அங்கே வந்து முதலீடு செய்யுங்கள் என்று அவர் கேட்க ட்ரம்ப் உடனடியாக கையெழுத்து போட பேனா எடுத்து கொண்டு வர பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பும் இராணுவ ஜெனரல் சேல்ஸ்மேன் அசீம் முனீரும் அட்டென்ஷனில் எழுந்து நின்று ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டனர். கிட்டத்தட்ட பலூச்சிஸ்தான் அமெரிக்காவுக்கு விற்றுவிட்டது. அதாவது பாகிஸ்தானில் மிகப்பெரிய நில உடைமையாளர், the biggest landlord America. Trump அதை சாதித்து விட்டார். பலூச்சிஸ்தான் ஒரே இடத்தில் கௌடா துறைமுகத்தில் சீனா இருக்கிறது. அதே பலூச்சிஸ்தானத்தில் தற்பொழுது அமெரிக்கா மிகப்பெரிய நில உடைமை ஜமீன்தாராக அங்கே இப்பொழுது கோலோச்ச உள்ளது. அதனால்தான் எதிர்க்கட்சிகள் அசீம் முனீரை சேல்ஸ்மேன், பாகிஸ்தானை ட்ரம்புக்கு விட்டுவிட்டார் என்று கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ரேர் எர்த் மெட்டல்ஸ் என்பது மிக மிக முக்கியமானது. சீனாவானது தனது ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு நிறுத்திவிட்டது. அமெரிக்கா திணறி போய்விட்டது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு ஒரு புதையல் கிடைத்தது போல பாகிஸ்தான் பலூச்சிஸ்தானை தூக்கி வாரி கொடுத்து விட்டது. Pakistan sold its soul to Trump. Pakistan தனது ஆன்மாவை அமெரிக்காவுக்கு விற்றுவிட்டது என்று விமர்சனம் செய்கிறார்கள். ரேர் எர்த் மெட்டல்ஸ் அமெரிக்கா கொண்டு சென்றால்தான் அங்குள்ள மோட்டார், அதாவது மின் மோட்டார்களை தயாரிக்க முடியும். அது இல்லை என்றால் இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், விமானங்கள் என்று அனைத்தும் ஸ்தம்பித்துவிடும். இப்படிப்பட்ட அரிய ரேர் எர்த் மினரல்ஸை அமெரிக்காவுக்கு தாரை வார்த்து விட்டது பாகிஸ்தான். அதாவது தற்பொழுது பாகிஸ்தான் நிலைமை என்னவென்றால், Pakistan traded its sovereignty for survival. அது பாகிஸ்தான் தாங்கள் வாழ்வதற்காக தங்கள் நாட்டின் இறையாண்மையவே வியாபார பொருளாக மாற்றிவிட்டார்கள் என்று கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தானாவது சிக்கிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பலூச்சிஸ்தானை பொறுத்தவரையில் அங்கு அரிய வகை இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கின்றன. ஒரு செல்வம் செழிப்புமிக்க மாநிலம் பலூச்சிஸ்தான். ஆனால் அங்குள்ள மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள், ஏழைகளாக வாழ்கிறார்கள். பலூச்சிஸ்தானை பாகிஸ்தானிலிருந்து பிரிக்க வேண்டும் என்பதற்காகவே பலூச்சிஸ்தான் விடுதலை படை பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி வருகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் எதற்காக அமெரிக்காவுக்கு தாரை வார்க்க வேண்டும்? எப்படியாவது அந்த இடத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே அமெரிக்காவுக்கு தாரை வார்த்து விட்டது. அதை தவிர புவிசார் அரசியலில் இந்த பலூச்சிஸ்தான் முக்கியமான இடத்தை வகிக்கிறது. அதாவது அமெரிக்கா எதிரியாக கருதுகின்ற ஈரான் எல்லையிலும் ஆப்கானிஸ்தான் எல்லையிலும் இந்த பலூச்சிஸ்தான் வருகிறது. அது மட்டுமல்லாமல் அசீம் முனீர் இன்னொரு வேலையை செய்தார். தனது உதவியாளரை வைத்து தான் வருவதற்கு முன்பாகவே ட்ரம்பிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அதாவது பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் சீனாவுக்கு தாரை வார்த்த கவுடார் துறைமுகம் இருக்கின்ற கவுடார் மாவட்டத்தில் பஸ்னி என்ற ஒரு துறைமுகத்தை நீங்களே கட்டி நீங்களே நிர்வாகம் செய்து கொள்ளுங்கள் என்று ட்ரம்புக்கு ஒரு வியாபார ஆஃபர் கொடுத்துள்ளார். அப்படி செய்தால் அந்த துறைமுகம் அவர் கட்டுப்பாட்டில் வந்துவிடும். அதை தவிர தங்களுக்கு ரயில் சாலைகள், அதாவது ரயில் கோரிடர் அமைத்து தாருங்கள் என்று பாகிஸ்தான் ட்ரம்பிடம் பிச்சை எடுக்கும் நிலைக்கு வந்துவிட்டது. அந்த தகுதி கூட இல்லாமல் பாகிஸ்தான் தன்னுடைய மாநிலத்தையே ட்ரம்புக்கு தாரை வார்க்கிறது. America the biggest landlord in Pakistan என்ற நிலையை உருவாக்கியுள்ளது. ஏன் இத்தனை நிறுவனங்கள் வெளியேறுகின்றன? ஏன் பொருளாதாரங்கள் இவ்வளவு மோசமாக சீரழிந்து விட்டது என்பதே உண்மை. பாகிஸ்தானில் நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிறார்கள். அங்கு வருமானம் இல்லை, நுகர்பொருள் வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை. பாகிஸ்தான் ரூபாயானது நாளுக்கு நாள் வீழ்ச்சியடைந்து வருகிறது. இதனால் எம்என்சி கம்பெனிகளின் லாபமானது தேய்ந்து கொண்டே போகிறது. அதை தவிர பாகிஸ்தானில் பல்வேறு வகையான கார்ப்பரேட் வரிகள் விதிக்கப்படுகின்றன. பாகிஸ்தானில் எப்பொழுதும் பலூச்சிஸ்தான் விடுதலை படைகள் தாக்கல் நடத்துவது, பயங்கரவாத அமைப்புகள் செயல்படுவது, இந்த காரணங்களால் செக்யூரிட்டி ரிஸ்க் இருப்பதாக எம்என்சி கம்பெனிகள் கருதுவதால் பாகிஸ்தானை விட்டு அவர்கள் ஒரு ஸ்டாம்பட் எக்ஸிட் என்ற வகையில் வேகமாக வெளியேறிவிட்டார்கள். தனியும் பாகிஸ்தானில் இருபத்தோரு கோடி மக்கள் வாழ்கிறார்கள். மிகப்பெரிய நுகர்வு சந்தை. ஆனால் அங்கு பொருளாதாரமானது சீரழிந்து விட்டது. மக்கள் மிக வறுமையிலே கஷ்டப்படுகின்றார்கள். அந்த நிலைதான் அங்கே இருக்கின்றன. அந்நிய முதலீடு கூட பாகிஸ்தானால் வரவழைக்க முடியவில்லை. இந்தியாவில் கடந்த ஆண்டில் மட்டும் ஏழாயிரம் கோடி டாலர் அந்நிய முதலீடு வந்துள்ளது. அதாவது ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி. ஆனால் பாகிஸ்தானுக்கு வந்தது இந்தியாவில் வந்ததில் பத்து சதவீதம் கூட வரவில்லை. பாகிஸ்தானுக்கு வந்தது வெறும் அறுபத்தி எட்டு கோடி மட்டுமே. ஒரு பில்லியன் டாலர் கூட அங்கு முதலீடு வரவில்லை. ஆனால் அருகிலுள்ள வங்கதேசத்தில் கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் டாலர் அந்நிய முதலீடு வந்துள்ளது. அதேபோல் வியட்நாமிற்கு சுமார் இருபத்தாறு பில்லியன் அந்நிய முதலீடு வருகிறது. பாகிஸ்தான் அந்நிய முதலீடும் குறைந்துவிட்டது. அங்குள்ள எம்என்சி கம்பெனிகளும் வெளியேறுகின்றன. அதேபோல் பாகிஸ்தான் வேறு வழி இல்லாமல் தங்கள் மாநிலத்தையே அமெரிக்காவுக்கு விட்டுத்தர வேண்டிய நிலையில் உள்ளார்கள். அதேபோல் பஸ்னி துறைமுகத்தை புதிதாக நீங்களே கட்டிக்கொண்டு நிர்வாகம் செய்யுங்கள், ரயில் பாதையை போட்டுத் தாருங்கள், பலூச்சிஸ்தானில் கிடைக்கின்ற ரேர் எர்த் மெட்டல்ஸை நீங்கள் இங்கிருந்து ஏற்றுமதி செய்து கொள்ளுங்கள் என்று மிகப்பெரிய தாராள மனப்பான்மை காட்டுகின்ற நிலையில்தான் பாகிஸ்தான் பொருளாதாரம் இருக்கிறது. பாகிஸ்தானில் நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் பிலோ the poverty line. நுகர்வோர் சந்தை இல்லை, வாங்கும் சக்தி மக்களுக்கு இல்லை. Mass exodus of M N C companies. Pakistan traded its sovereignty for survival என்ற ஒரு நிலையில் இருக்கிறது.